ஹலோ ஆல், Biggboss லைவில் வந்து ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோர்ட்டு டாஸ்க்கு முன்னாடி வந்து பிக் பாஸ் சொல்லியிருக்காங்க, அமித் இந்த வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து பேட்டரியே போடல மைக்குக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அது கேட்ட உடனே அமித் உடனே ஸ்டோர் ரூமில் போய் பார்க்குறாங்க, யார் பேட்ரி மாற்றலைன்னு சொல்லிட்டு. அட நம்ம ராஜமாதா கனி வந்து பேட்டரியை மாற்றலை, இவ்வளோ நேரமாக வந்து சமைச்சிட்ருக்காங்க, எல்லாருக்கும் வந்து பாசமாக ஊட்டிகிட்டு இருக்காங்க, இவங்க ஏங்க பேட்டரியை மாற்றலை, இவங்கெல்லாம் வந்து ரூல்ஸை கடைப்பிடிப்பாங்களே அப்படி தான் வந்து நினச்சோம். சரி அமித் போயிட்டு நீங்கள் வந்து பேட்ரி மாற்றலைன்னு சொல்கிறாங்க. கனி ஓடி போயிட்டு பேட்டரி எடுத்துன்னு மாற்றிடுறாங்க. முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா திருப்பியும் வந்து எல்லோரும் லிவிங் ரூமுக்கு வரும்போது ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பிக் பாஸ். என்னென்னா மைக் எப்படி யூஸ் பண்ணும் அமித் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து மைக்கை சரியாக போட்டுட்டு ஆன் பண்ணும் பிக் பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்போது பேட்ரி போட்டவங்க வந்து மைக்கே ஆன் பண்ணலன்னு சொல்லிட்டாங்க. அடப்பாவீங்களா, எல்லாரும் வந்து பார்வை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டே இருப்பீங்களேடா, நீங்கள் என்னடா பண்ணீங்க, கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்களே, அந்த மாதிரி இருந்தது இந்த மொமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து ப்ரமோலாம் போட மாட்டாங்க. இதை கேட்டுட்டு எல்லாருமே வந்து செம்ம ஃபன்னு, செம்மையாக சிரிக்கிறாங்க. ஏன்னா ஃபன் தானே, நம்ம பாரு பண்ணால் தானே எல்லாமே வந்து சீரியஸ். கனிலாம் வந்து பண்ணா ஐயோ ஃபன்னுங்க, என்ன கனி அப்படி தான் சொல்லுவாங்க.